ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் தான் சொல்ல போகிறேன். இப்போ நிறைய கஸ்டமர் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, நம்மக்கிட்ட கொடுக்குறது ஆனால் காசு தரமாட்றாங்க, இல்லைன்னா வந்து நான் டைலர்னு தெரிஞ்சும் நம்ம சொந்தக்காரவங்க பக்கத்தில் உள்ளவங்க யாருமே நமக்கு கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நான் 10 வருஷமாக தைச்சி கொடுத்துட்ருக்கேன், ஆனால் வந்து தெரிஞ்சுமே வந்து என்கிட்ட வரமாட்றாங்க நிறைய பேர், இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து 5 வருஷமாக நான் இந்த tailoring தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நான் செஞ்சிட்ருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டன்னு கேட்குறத விட அவங்களா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் நான் தைச்சி கொடுப்பேன். நான் போய் இது நான் தைச்சி தரேன் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக கேட்கவே மாட்டேன். நம்மக்கிட்ட ஒரு டைம் அவங்க வந்துட்டாங்கன்னா நம்மள்ட்ட கஸ்டமர் அவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ரிப்பீட் நம்மள்ட்ட தான் வரும். ஏன்னா வந்து நம்ம வந்து நல்லா தைச்சி தந்தோம்னா அவங்களுக்கு அது பிடிச்சி போயிடுச்சுன்னா நம்மளை தேடி கண்டிப்பாக வருவாங்க. அதேமாரி நம்ம விற்கிற நம்ம வாங்குகிற சம்பளம் நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல 90 ரூபா வாங்கினாங்கன்னா நம்ம 80 ரூபா வாங்கும்போது நம்மள்கிட்ட நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருவாங்க. இப்போ என்கிட்ட வர கஸ்டமரு ஒரு டைம் தைச்சிட்டு போயிட்டாங்கன்னா, இப்போ மாடல் ப்ளவுஸ் தைச்சாங்கன்னா திருப்பி நெக்ஸ்ட் டைம் 2 3ன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. எனக்கு தைச்சி கொடுங்க, அர்ஜென்ட்டுனா உடனே எடுத்துகிட்டு வந்து தைச்சி கொடுங்கன்னு கேட்டாலும் நான் இன்றைக்கி சொன்னாங்கன்னா உடனே நான் தைச்சி கொடுக்குற அளவுக்கு நான் தைச்சி எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். இப்போ கல்யாண ப்ளவுஸு, ஆரி ஒர்க் ப்ளவுஸு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நான் என்ன பண்ணுவேனாக்கா, ஃபிக்ஸட் ரேட்டு எப்படின்னாக்கா, இப்போ ஒரு 1000 ரூபா அந்த ப்ளவுஸ்னாக்கா நமக்கு அந்த 1000 ரூபா வரணும் அப்படின்னா நம்ம ஒரு 100 ரூபா சேர்த்து சொல்லும் போது அவங்க அந்த 100 ரூபாயை கழிக்கிறதுல தான் பார்ப்பாங்க. அதனால நம்ம அப்படி தான் சொல்லி ஆகணும். இது வந்து 1100 ரூபா வரும், இல்லைன்னா 1300 ரூபா வரும் அப்படின்னு சொல்லும் போது இதை நீ தள்ளிக்கோன்னு சொல்லும் போது நம்மளோட ஒரிஜினல் அமௌண்ட்டு நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும். ஆக மொத்தம் நம்மளுக்கு தேவையான அமௌண்ட்டை விட ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கூட சொன்னாங்கன்னா அந்த கூட சொல்கிற அமௌண்ட்டை கழிக்க பார்ப்பாங்க. அந்த மாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு 350 ரூபா சொல்கிறீங்கன்னா ஒரு மாடல் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க, 350 ரூபானா நீங்கள் 50 ரூபா குறைச்சிட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகே தான். 300 ரூபா நமக்கு வர்றதில் 200 ரூபா tailoring காசும் 100 ரூபா வந்து நம்ம மாடல் ப்ளவுஸ்க்கான காசும் நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஓகேவாக இருக்கும். ஆக மொத்தம் நம்மளோட கஸ்டமர் நம்மக்கிட்ட இப்படி தான் தேடி வருவாங்க. இவங்க குறைச்சி வாங்குறாங்க, நம்ம சொன்னால் குறைச்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் மெயினு. அந்த மாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் அதை கண்டிப்பாக எடுத்து வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் உங்கள்கிட்ட என்னென்ன வந்து நெட்டு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு அக்கௌண்ட் இருக்கோ அதில் எல்லாம் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற இதை நம்ம கூட உள்ளவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இப்போ வெளியே இருந்து நமக்கு ஆர்டர்ஸ் வரும். நம்ம பண்ணுறத அவங்க பார்த்துட்டு இப்படி பண்ணியிருக்காங்க, நமக்கு பண்ணி தருவாங்க, எனக்கு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கொயரி வர ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே இருந்து கஸ்டமர் வரும்போது நம்மளுக்கு கொரியர் சார்ஜு அதை கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கணும், கொரியர் சார்ஜ் மட்டும் சேர்த்து சொல்லிக்க வேண்டியதான். மற்றபடி நம்ம வந்து அதே ஒரிஜினல் அமௌண்ட்டை நம்ம வாங்கிக்கலாம். அப்படி வரும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி கல்யாண டைமில் வந்து நம்ம ஆர்டர்ஸ் வந்து சேர்த்து பல்காக வாங்கிக்கணும். ஏன்னாக்கா வந்து ஒரு கல்யாண பொண்ணு கண்டிப்பாக வந்து ஒரு 5-6 ப்ளவுஸாவது ஸ்டிச்சிங் பண்ண எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கல்யாண ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் அவங்களோட சேர்த்து 2-3 ப்ளவுஸாக நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா அதிக அமௌண்ட்டு சொல்லக்கூடாது. கல்யாண ப்ளவுஸில் கண்டிப்பாக வந்து நம்ம சொல்கிற அமௌண்ட்டை அந்த டைமுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி சொல்லும் போது நமக்கு அந்த ஒரிஜினல் ப்ரைஸை விட கொஞ்சம் இது பண்ணி நம்ம லோ பண்ணி சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 2-3 ப்ளவுஸ் நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அப்படி நம்ம ஒரு ஒரு கஸ்டமராக இப்படி தான் நம்ம சேர்த்தாகணும். நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங் வர்ற புது கஸ்டமரை எப்போதுமே அவங்கள திருப்பி வர்ற மாதிரி தான் நம்ம பண்ணிக்கணுமே ஒழிஞ்சு நம்மள்ட்ட வந்து குறைச்சிட்டு ஐயோ இவ்வளோ வாங்குறாங்க நம்மள போயிடணும் அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டுக்கிட்டே டீச்சர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம வந்து கஸ்டமராக நான் எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸி. அவங்க வந்து நீட்டாக நம்ம பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் போடணுன்னு நினைப்பாங்க எல்லா டீச்சர்ஸுமே. அந்த மாதிரி ஒரு 2 டீச்சர்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் அவங்கள விட்டுறாமல் அவங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்து அவங்கள வந்து உங்களை ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் ஆக்கிக்கணும். நம்ம 10 வருஷம் நம்ம தையல் தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நம்மளை நம்பி கொடுக்குற அந்த 4 பேர் நமக்கு முக்கியம்னு நினச்சி நம்ம பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக நம்மள்ட்ட கொடுக்க மாட்டாங்க. நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் நம்மள்ட்ட கொடுப்பாங்களே ஒழிஞ்சு நம்மளை பார்த்து இவ தைக்கிறா இவள்கிட்ட ஏன் கொடுக்கணும்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக நம்மள்ட்ட கொடுக்க மாட்டாங்க. அதனால் யோசித்து நீங்கள் எப்படி பண்ணி கொடுத்தா எப்படி நம்மள்ட்ட கஸ்டமர் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணி நீங்களாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்கிற ட்ரிக்ஸ் இது தான். எனக்கு கிடைக்கிற 2 கஸ்டமரையும் நான் விடாமல் எப்படி குறைச்சி கம்மி பண்ணி வாங்கிக்கிறது, எப்படி சொன்னால் அவங்க நம்மள்ட்ட கரெக்டான அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற 2 ட்ரிக்கை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி நீங்கள் இது நான் வந்து கோவமாக பேசுகிறதோ இதை கொடுங்க போங்க அப்படின்னு நான் பேசுகிறதோ பண்ண மாட்டேன். குறைச்சிக்கணும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பேன். நெக்ஸ்ட் டைம் அவங்கள்ட்ட சொல்லும் போது அந்த அவங்க குறைச்சி கொடுக்குறாங்க நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா வந்து அந்த அமௌண்ட்டை விட ஒரு 50 ரூபா கூட சொல்லி அந்த 50 ரூபாயை குறைச்சிட்டா நமக்கு ஓகே, ஒரிஜினல் அமௌண்ட்டை நமக்கு வந்து கரெக்டாக சேர்ந்துரும். அதேமாரி யாருமே வந்து காசு கொடுக்காம நீங்கள் கொடுக்காதீங்க.